அம்மா மக்கள் கூட்டணி அமைதா நீங்கள் பொறுமையாக இருக்கு சார் அதெல்லாம் தெரிய டைம் இருக்கு நாங்கள் கூட்டணியில் சொல்கிறோமா அல்லது எங்கள் தலைமையில் கூட்டணி அமைகிறார் என்பதெல்லாம் உங்களுக்கு உங்கள் நேரத்தில் தெரிய வரும் விசாரணை நம்ம தமிழ்நாட்டில் இப்போ என்னதான் நம்ம கல்வி வளர்ந்திருந்தாலும் பெரியார் அவர்களின் அவர்கள் கட்டிய நீதிகள் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக போராடிய பெரியார் போன்ற தலைவர்களின் எண்ணங்கள் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் இது போன்ற ஆணவ படுகொலைகள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது அதற்கு எதிராக நீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை அமைத்து சட்டம் ஏற்றுப்படுவது வரவேற்கத்தக்கது விஜய் இப்போது கரூரில் வந்து மக்களை வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்க தகவல் இருக்குது அதுக்கப்புறம் அது மட்டும் அது இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க அவர் வாட்ஸ்அப் மூலயமா வீடியோ கால் மூலியமாக தான் பேசினார் மக்களை ஒன்று நேரடியாக சந்திக்கலை அப்படின்றது பாதிக்கப்பட்ட தகவலையும் அவங்க நிர்வாகிகளே ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க அப்படியா அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும் மக்கள் இன்னும் கூட அவர் வெளியில் வராமையே வந்து அந்த இதுலேயே பணி இருக்காரு அப்படின்ற மாதிரி சார் அது அது தான் அவர் வந்து அரசு பண்ண போகிறாரு மக்கள் சுடாரு அப்படின்ற ஒரு உரையர் அவங்க ஒட்டாரத்திலேயே பேசினா இல்லை இதுக்கெல்லாம் நீங்கள் திரு விஜய் அவர்கள் கேள்விக்கு பார்க்குறப்ப தான் அவர் பதில் சொன்னால் தான் சரியாக இருக்கும் முப்பது பேர் இறந்துட்டாங்க பத்திரிகையாளர்களும் முப்பது பேர் இறந்துட்டாங்க கேட்டாங்க அப்போவே என்ன பற்றியும் சொல்லாத என்ன பற்றி சொல்ல போகாது அப்படின்ற ஒரு எதிர்பார்க்குறேன் சார் நான் அவருக்காக நான் எப்படி இங்கே சொல்ல முடியும் இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்க வேண்டிய கல்வி தவறான அட்ரஸில் கேட்குறீங்க அவருடையமோ அவங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் கேட்க வேண்டிய கல்வி இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திட்ட வந்து கேட்டால் நாங்கள் எப்படி பேச சொல்ல முடியும் சார் சென்னையில் வந்து மழை பெஞ்சா பாதாள சாக்கடை தடை திட்டம் முடிஞ்சிடுச்சு தண்ணி தேங்காது ஆனால் சென்னையில் குறிப்பிட்ட பல்வேறு இடத்துலையும் சரி வேலை செய்கிறேன் தண்ணி தந்து இல்லை பாதாள சாக்கடை திட்டங்கள் இது மாதிரி ட்ரைனேஜ் ஸ்கீம்ஸ்லாம் அரசாங்கம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இருந்தாலும் கடுமையான மழை பெய்கின்ற பொழுது ஒரே இடத்தில் வந்து பல சென்டிமீட்டர் மழை பெய்கின்ற பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி தண்ணீர் தேங்கி அப்பொழுது பிறகு வெளியே இருக்கின்ற சூழ்நிலாம் இருக்குது அரசாங்கம் ஒரு கவனமாக பார்த்து அந்த திட்டங்களை சரியாக நிறைவேற்ற வேண்டும் பருவமழையும் இந்த மழைக்கே வந்து தண்ணி தண்ணீராக பணி முடிஞ்சு தண்ணியை தேங்காதாங்க இப்போ நவம்பர் மாதம் ஆரம்பித்தது இல்லை இப்பவே பருவமழை ஆரம்பித்து விட்டது தானே சொன்னாங்க பதினாறாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கும் இப்போ பதினெட்டாம் தேதியிலேருந்து ஐபிஎஸ்சி மாதமே தொடங்குது மேயர் வேணாம் ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அதை வைத்து தமிழ்நாட்டு மக்கள் சென்னை மக்கள் இந்த தேர்தலில் பதில் சொல்லப்போம் அதெல்லாம் தை மாதம் தகுதி தான் பிப்ரவரி மாதமாக இருக்கும் இப்போ தமிழகத்தில் ஊழல் ஸ்டாலின் முகாம் வந்து எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க நேரத்தில் எலெக்ஷன் நேரத்தில் வந்து முகாம்க்கு இது வந்து இந்த முகாம் மக்கள் பயன்பெறுமா ஒருத்திருந்து பார்ப்போம் பயன்படுது தான் இல்லைன்னா அதை பற்றி நான் எனக்கு கருத்தை சொல்கிறேன் இல்லை இப்போ மகளிருக்கு விட்டுப்போன மகளிர்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்து யாரும் பார்த்தேன் அது மாத்திரம் இல்லை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் மின்சாரத்துறை ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகள் விவசாயிகள் மாணவர்கள் இளைஞர்கள் என அனைவருக்கும் தேர்தலுக்கு முன்பு இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தேர்தலுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு அதை நிறைவேற்றினால்தான் அவர்கள் தைரியமாக வருகின்ற சட்டமன்ற பொதுத்தேர்தலின் போது மக்களை செலுத்தும்